சிம்மராசிக்கு தனலாபஸ்தானம் நல்லா இருக்குது. இதுல திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வரவு, இப்படி பலவிதமான முன்னேற்றத்தை சிம்மராசி கொடுக்கறதுக்கு இருக்கு. ஆனால் அக்னி ராசிக்கு அரசியல்வாதிகளாக இருந்தால் பதவியை பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்போ தான் ஆட்சியை காப்பாற்ற முடியும். மேலே உள்ளவங்களை மதிக்கலைன்னா உத்தியோகமாக இருந்தாலும் பதவியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் கண்மூடி முடிக்கிற நேரத்தில் நம்ம நினைச்சு பார்க்க முடியாத பெரிய பாதிப்புகளை சந்திக்க வேண்டியது வந்துடும். சிம்மராசிக்காரர்கள் மனைவி பேச்ச கேட்டால் தோல்வி இருக்காது. மனைவி சொல்படி கேட்கணும். இப்போ வாகனங்கள்லாம் வாங்கக்கூடாது ஜூன் 16 வரைக்கும். நம்ம இந்த சீசன் வெய்ய சீசன் நம்ம டூர் போகிற பாருங்க, லாங் டிஸ்டன்ஸ் போகிறதெல்லாம் எச்சரிக்கை இல்லாட்டி பாதிப்பு வரும். அம்மன் வழிபாடு தான் அதுக்கு ரொம்ப முக்கியம். திரிபுர சுந்தரி, லலிதா பரமேஸ்வரி, லலிதா சகஸ்ரநாமம், இந்த வெண்பூசணிக்காயை ரெண்டா விட்டு தீபம் போடுவாங்க. அதை அம்மன் கோயிலில் போடுறது விசேஷம். அதுதான் உங்களுக்கு பரிகாரம். கண்டச்சனி 2.5 வருஷம், அஷ்டம் சனி 2 வருஷம், 5 வருஷம் அந்த கன்னிராசியில் பிறந்தவங்க என்ன ஆவாங்க? அப்போ அங்கே அந்த இடத்துல எங்கே தப்பு நடக்குதுன்னா, கன்னிராசிக்காரர்களுக்கே திருமணம் வந்து இறைவனால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் தான் நிலைச்சு நிற்கும். நீங்களா ஏற்பாடு பண்ணுறது நடக்காது. கன்னி ராசி எந்த சூழ்நிலையில ஒரு வீட்டில் இருந்தாலும் அந்த ராசி யார்கிட்ட எப்பவும் கையேந்த நிலைமையே வரவே வராது. நீ அன்னதானம் பண்ணியோ சொர்ணதானம் பண்ணியோ பூமி தானம் பண்ணியோ பிரயோஜனம் இல்லை. கன்னி ராசி கோபத்தை தானம் பண்ணணும். தொழிலாக இருந்தாலும் கூட்டாக இருந்தாலும் எதை தொட்டாலும் அவங்க தொட்டது பொண்ணாகும்.
இந்த காலகட்டங்கய்யா
பக்தி மார்க்கத்தில் முதல் முறையாக ஓர் ஊடகம் செய்யும் புண்ணியம், இறைப்பணிக்கு கை கொடுக்கும் நற்காரியம். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா. IBC Bakthi விருதுகள் பிரம்மாண்ட பேரன்பு பெருவிழா. வாருங்கள், பக்தி பரவசத்தில் மனமகிழுங்கள். நாள் மே 29 வியாழக்கிழமை. இடம் நாரதகான சபா, TTK road, Chennai. நேரம் மாலை 5 மணி. அனைவரும் வாரி, அனுமதி இலவசம். Ticket partner ticket BRICS. இலவச முன்பதிவு செய்வதற்கான தொடர்பு எண் 04440115066.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். 2025 இருக்கின்ற 4 கிரகங்களினுடைய பெயர்ச்சி 12 ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த வாரப்பதிவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கும் கன்னி ராசிக்காரங்களுக்கும் இந்த 4 கிரக பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை செய்ய போகுது, எந்தெந்த இடங்கள்ல கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிட ஞானி Om Ulaganathan ஐயா நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம். IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள்.
சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த 4 கிரக பெயர்ச்சிகள் என்ன மாதிரியான நன்மைகளை கொடுக்க போகுதுங்க ஐயா?
சிம்ம ராசிக்கு தன லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய 2, 11க்கு அதிபதி புதன். அந்த புதன் வீட்டில் இப்போ குரு இருக்கார். அதனால் சிம்மராசிக்கு தனலாபஸ்தானம் நல்லா இருக்குது, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதில் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வரவு, திடீர் பணம், திடீர் முன்னேற்றம், திடீர் பதவி உயர்வு, இப்படி பலவிதமான முன்னேற்றம் சிம்மராசி கொடுக்கறதுக்கு இருக்குது. ஆனால் அக்னி ராசிக்கு செவ்வாய் வரப்போகிறார் ஜூன் 16. அக்னி ராசிக்கு செவ்வாய் வந்து ஜூன் 16 வர்றாரு. ஜூன் 16க்கு மேலே இப்போ நீச்சமாக இருக்கார் சிம்மத்துக்கு 12ல் செவ்வாய். ஜூன் 16க்கு பிறகு நல்ல அபரிமிதமான பலனை கொடுக்கக்கூடியவர். தன லாபஸ்தானத்தில் குரு இருக்கார். அப்போ லாபங்களுக்கு அவரே தனலாபாதிபதி. அப்போ அவர் குடும்பத்தை, வாக்கு, குடும்பம், பேச்சுவார்த்தை, தொழில், இது மாதிரி எல்லா விஷயத்திலையும் லாபத்தை கொடுக்கக்கூடியவர் குரு. அதனால் ஒரு லாபத்தை தான் கொடுக்கணும். அவர் தான் இந்த லக்னத்து இந்த ராசி சிம்மராசிக்கு யோகாதிபதி. அவரே தான் ஆயில் சாரத்துக்கு அதிபதி. அப்போ ஆயில் சாரத்தில் சனி இருக்கிறா ஆயிலையும் விருத்தி பண்ணுவார். அப்போ சிம்மராசிக்கு இந்த அஷ்டம சனின்னு வந்துட்டார் பாருங்க. அதனால சிம்மராசிக்காரர்கள் அரசியல்வாதிகளாக இருந்தால் பதவியை பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்போ தான் ஆட்சியை காப்பாற்ற முடியும். பதவி உயர்ந்த பதவியில் இருந்தாங்கன்னா அந்த பதவியை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. அப்போ அரசியல்வாதி உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்கள் உயர்ந்த எந்த மருத்துவத்துறையாக இருக்கணும், அரசியல் துறையாக இருக்கணும், நீதித்துறையாக இருக்கணும், காவல்துறையாக இருக்கணும், அவங்கெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தால் தான் இந்த சிம்மராசிக்கு இந்த பலனை குரு கொடுப்பார். கொஞ்சம் கேர்ஃபுல் அசால்ட்டாக இருந்துட்டாங்கன்னா குரு கொடுக்கறத சனி தடுத்துருவார்.
இப்போ பொதுவாக வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து எல்லாருமே பயப்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் சொல்கிறாங்க. இது ரொம்ப உங்களுக்கு கடினமான வருஷம், நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், கொஞ்சம் இதானாலும் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி பயப்படுத்துகிற மாதிரியே பல விஷயங்களை வந்து சிம்மராசிக்காரங்க கேட்டுட்டு இருக்காங்க.
அவங்க எடுத்தோன்னா அஷ்டம சனின்னா பயப்படுத்திடுவாங்க.
ம்.
அஷ்டம சனி யார் வீட்டில் இருக்காரு? சனி குரு வீட்டில இருக்காரு. அப்போ ஒரு கிரகம் தான் எங்கே இருக்குதோ அந்த வீட்டு, இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் வாடகைக்கு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டு ஓனர் யார்? ஓனரை மீறி நீங்கள் இதில் என்ன பண்ண முடியும்? அப்படி பண்ணுனா வழக்கு, வியாஜம், கஷ்ட நஷ்டத்தெல்லாம் சந்திக்கணும் இல்லையா? அது மாதிரி சனி வந்து குரு வீட்டில் இருக்கார். குரு வீட்டில் இருக்கிறப்ப அவர் குரு கட்டுப்பட்டவர் தான். வீடு குருவோடது. இவர் அங்கே டெனண்ட்டாக 2.5 வருஷம் போயிருக்காரு. 2.5 வருஷம் தான் அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு. 2.5 வருஷம் ஆனால் காலி பண்ணி ஆகணும் இல்லையா? அப்போ இந்த குருவோட சொந்த வீட்டில் வந்து இருக்கிற போது குரு இங்கே லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்போ குரு லாபஸ்தானத்துக்கு போது குரு கொடுக்கறத சனி தடுக்கக்கூடாதுன்னா எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்கிறோம். 2.5 வருஷம் போட்டால் கூட ஆகாத ஆளுக்கு நீங்கள் வீட்டை கொடுத்துட்டீங்கன்னா அவங்க வந்து காலி பண்ண, அந்த வீட்டுக்கு போய் அவங்க நல்லா இருந்தால் காலி பண்ணுவாங்களா?
காலி பண்ண மாட்டேன், அந்த வேட்டியை விலையை கேட்பாங்க இல்லையா? அந்த மாதிரி சனி பகவான் அங்கே வந்து உட்காந்துருக்காரு.
கண்டிப்பா
அப்போ நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் அவங்க. அப்போ என்னென்னா எந்த விஷயத்தையும் குரு எப்படி, குருன்னாலே எப்படி சொல்லுவார் ஆசிரியர், தடாபடானா சொல்லுவார், எவ்வளவு அன்பு, எவ்வளவு அறிவு, எவ்வளவு பாசம்னு சொல்லுவாரோ அந்த மாதிரி சிம்மராசிக்காரர்கள் மேலே உள்ளவங்களை மதிச்சுட்டா சிம்மராசிக்கு பாதிப்பு கிடையாது.
கண்டிப்பா.
மேலே உள்ளவங்களை மதிக்கலைன்னா உத்தியோகமாக இருந்தாலும் பதவியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் கண்மூடி முடிக்கிற நேரத்தில் நம்ம நினச்சி பார்க்க முடியாத பெரிய பாதிப்புகளை சந்திக்க வேண்டியது வந்துடும்.
இப்ப சிம்ம ராசிக்காரங்களுக்கு இல்லற வாழ்க்கை, குடும்ப ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல எப்படி இருக்குங்க ஐயா?
இந்த காலகட்டத்தில் 7 குடைவன் சிம்மராசிக்கு 7 குடைவன் சனிதான். அவர் 7 குடைவர் 8ல் இருக்கிறார். சிம்மராசிக்காரர்கள் மனைவி பேச்ச கேட்டால் தோல்வி இருக்காது. மனைவி சொல்படி கேட்கணும்.
கண்டிப்பா
எங்கள் இது எப்படிங்க ஆணை போய் மனைவி சொல்படி கேட்கணும்னா அறிவாளி யாராக இருந்தாலும் கேட்டுத்தானே தீரணும். அதிர்ஷ்டம் அங்கே இருக்குது. படித்தவங்க எல்லாருமே பதவிக்கு வந்துட்டாங்களா? உங்களுக்கு படித்தவங்க வந்து எம்ப்ளாயிஸ் லைஃப்பில் தான் படிச்சுட்டு போனாங்களே தவிர அவங்க திடீர் அதிர்ஷ்டம் அடையிற பதவிக்கு வரல. எந்த படித்தவங்களாக இருந்தாலும் stage by stage, step by step இது ப்ரொமோஷனை தான் பார்த்தாங்க. அவங்க படிப்பு பதவி அப்படித்தான் போனாங்க, உத்தியோகம். ஆனால் இந்த அதிர்ஷ்டம்ங்கிறது என்னங்க, படிப்பும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், படுத்து தூக்கியிருந்தாலும் யோக வேலை செய்யணும். அது யாருதுன்னா மனைவி ஜாதகம். 7ஆம் இடம். 7ஆம் இடம் சரியாக இருந்துட்டா சரியாக இருக்கும். இப்போ 7ஆம் இடத்தோடு 8ல் இருக்கார். இந்த சிம்மராசியினுடைய பதவியை கொடுக்கறது யார்? ரிஷபராசி. ரிஷபராசி யாருடையது? சுக்கிரனுடையது. சுக்கிரன் யார்? களத்திரக்காரன். அப்போ மனைவியின் மூலம்தான் இவங்க யோகத்தை அனுபவிக்க முடியும், வேறு வழியில் இல்லை. அதனால் நீங்கள் காட்டுக்கு ராஜா சிங்கம்தான், ஆனால் வீட்டுக்கு ராஜா மனைவி இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ மனைவி ஜாதகமும் சேர்ந்து வேலை செஞ்சால் இந்த அஷ்டம சனி சிம்மராசியை பாதிக்காது.
சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த கிரக பயிற்சிகளின் போது திருமணம் சார்ந்த விஷயங்கள் சாதகமா இருக்குமாங்க ஐயா?
இல்லை அஷ்டம சனியில் திருமணம் நான் முதல்லயே சொல்கிறேன், பல முறை நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இந்த திருமணங்கள் வந்து இந்த அஷ்டம சனியில் தள்ளி போட வேண்டிய அவசியம் இல்லை. திருமணம் செய்கிற போது சனி பாதிப்பு இருக்கக்கூடாது. அந்த முகூர்த்த நாள் போடுறோம் இல்லைங்களா, ஒரு ஜோதிடருடைய திறமை ஒரு திருமண பொருத்தம் போடுறதுலையும் திருமணத்துக்கு உண்டான அந்த முகூர்த்த நாள் குறிக்கிறதுலையும் தான். இப்போ நிச்சயம் ஒரு நட்சத்திரத்தில் குறிப்போம், அந்த நிச்சய தேதியில் ஒரு முகூர்த்தம் வைப்போம். திடீர்னு அந்த முகூர்த்த தேதி மாறி போகும், ஏதோ ஒரு சூழ்நிலையினால மாற்றுவாங்க. அப்போ இந்த நிச்சயமே அடிபட்டு போயிடுது. அப்போ மறுபடியும் ஒரு நிச்சயம் தான் பண்ணணும். அப்போ இந்த நிச்சய தேதியில் வச்சதே ஃபெயிலியர் ஆச்சுன்னா, இந்த நிச்சய தேதியில் வச்ச கல்யாணமே ஃபெயிலியர் ஆச்சுன்னா, அந்த முகூர்த்தத்தை வேறு தேதியில் வச்சிங்கன்னா என்ன வெற்றி ஆகுமா? அப்போ என்ன செய்யணும், இந்த நிச்சய தேதியே வேலை செய்யலை, தூக்கி எறிஞ்சிட்டு வேறு நிச்சய தேதி வைக்கணும், அதில் கல்யாண தேதி வைக்கணும். அப்போ நிச்சய நட்சத்திரமும் கல்யாண நட்சத்திரமும் எகெயின்ஸ்ட் ஆகக்கூடாது. பொண்ணு நட்சத்திரத்துக்கும் பையன் நட்சத்திரத்துக்கும் அந்த கல்யாண நட்சத்திரம் எகெயின்ஸ்ட் ஆகக்கூடாது. அந்த பெண்ணோட அப்பா அம்மா பையனோட அப்பா அம்மா நட்சத்திரங்களுக்கு பாதிக்கக்கூடாது.
அப்படித்தான் பொருத்தம் போடணும். அப்போ போடும்போது இந்த கிரக தோஷமெல்லாம் ஒன்றும் பண்ணாது. ஒரு ஜாதகம் எவ்வளவு மோசமாக இருந்தாலும் அதை அதிர்ஷ்ட ஜாதகமாக மாற்றுவது அவர்களுடைய திருமணமோ, அவர்களுக்கு பெயர் வைக்கிற நாளோ, அல்லது அவர்கள் வாங்குகிற ஒரு சொத்து வாங்குற நாளோ, பேர் வைக்கிற நாள், பிறந்த நட்சத்திரம், சொத்து வாங்குற நட்சத்திரம், கல்யாண நட்சத்திரம், இந்த நாள் நல்லதாக வச்சுட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக பேர் நல்லதாக இருந்துட்டால் வீடு நல்லதாக தான் அமையும். வீடு நல்லதாக அமைஞ்சால் கல்யாணம் நல்லதாக அமையும். அதில் தான் படிப்பு நல்லதாக அமையும், பதவி நல்லதாக அமையும், எல்லாமே பேர் தான்.
இப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு வண்டி வாகனம், சொத்து சேர்க்கை, வீடு கட்டுற அமைப்பு இதெல்லாம் எப்படி இருக்குங்க ஐயா?
இப்போ வாங்கினாது ஜூன் மாதம் வரைக்கும் வண்டி வாகனம் வாங்கக்கூடாது. பழைய வண்டிக்கு இருந்தால் கூட வித்துடணும். ஆனால் சிம்மராசியுடைய வாகன ஸ்தானம் வந்து விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்கு அதிபதி இப்போ 12 நீச்சமாக இருக்கார். இப்போ வாகனங்கள்லாம் வாங்கக்கூடாது ஜூன் 16 வரைக்கும்.
ஐயா, இப்போ சிம்ம ராசியில் இருக்க பெண்களுக்கு இந்த 4 கிரக பெயர்ச்சிகள் எந்த அளவுக்கு சாதகமா இருக்குங்க ஐயா?
அது சிம்ம ராசிக்கு ஒன்றும் பாதிப்பான பெண்களுக்கு வர்றதுக்காக தான். பெண்களால் தான் சிம்மராசிக்கு யோகமே வருங்கிறேன். அப்புறம் நீங்கள் பெண்களை பாதிக்குமான்னு கேட்டால் அப்படி பெண்களால் தான் சிம்மராசிக்கே யோகம்.
சிம்ம ராசிக்காரங்களுக்கான கல்வி சார்ந்த விஷயங்கள், அவங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள், கலைத்துறை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்?
அது எல்லாத்துலேயுமே இப்போ சிம்மராசிக்கு இந்த அஷ்டம் சனியில் கொஞ்சம் டிஸ்டர்ப் வராமல் பார்த்துக்கணும். எப்படி பார்த்துக்கணும்? அப்படி நல்லா இருக்கணும், கொஞ்சம் கர்வமாக பேசக்கூடாது. படிப்பு நம்மனாலேயே முடியும்னு சொல்லிட்டு ரிவிஷன் பண்ணாமல் இருக்கக்கூடாது. இல்லை எல்லாம் படிச்சுட்டேன்னு விடிய விடிய தூங்கி எழுந்திருக்கக்கூடாது. படிப்புன்னு வந்துட்டாலே அது ஓய்வு போச்சு. தொட்டிலோட தூக்கம் போச்சுன்னு சாத்திரம். தொட்டிலோட தூக்கம் போச்சு, அதுக்கப்புறம் தூக்கம் கிடையாது. படிப்புக்கு வந்துட்டாலே தூக்கம் ஏது? அந்த மாதிரி அவங்க லேசினஸ் இல்லாமல் இருந்தால் சைன் பண்ணிடுவாங்க.
இப்போ சிம்ம ராசியில் இருக்கவங்களுடைய அரசியல் மற்றும் பொது வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குங்க?
சிம்ம ராசி 8ல் சனி இருக்கிறதுனால அரசியல் வந்து கூட்டில் இருந்தால் தான் நல்லது. மூத்தவங்களை சீனியர் அரசியல்வாதி இருப்பாங்க இல்லையா, அவங்கள பகைச்சக்கூடாது. நமக்கு வர்றவங்களே அவங்களுக்கும் போவாங்க இல்லைங்களா? நமக்கு வர்றவங்க அவங்களுக்கு போவாங்க. இப்போ பதவிங்கிறது ஒரு பதவி கிடைக்கிற வரைக்கும் தான் ஒருத்தரை பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. இந்த கட்சியில் பதவி இல்லைன்னா இன்னொரு கட்சிக்கு போவாங்க, அந்த கட்சியில் பதவி இல்லைன்னா இன்னொரு கட்சிக்கு போவாங்க. அப்போ ஏமாறுறது யார்? இவங்க நிரந்தரமாக நம்ம கூட இருப்பாங்கன்னு நம்பி ஏமாறுறது தான் அரசியல் வாழ்க்கை. அப்போ அரசியல் வந்து நம்ம மூத்தவங்களை பகைச்சிக்காம, மேலுள்ள அரசர்களை பகைச்சிக்காம நட்பு ரீதியாக ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டா சிம்மராசிக்கு சைன் பண்ணும், இல்லாட்டி பாதிப்பு இருக்கும்.
சிம்மராசிக்காரங்களினுடைய உடல் நலன் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குங்க?
இந்த காலகட்டத்தில் அஷ்டமத்தில் சனி இருக்குன்னா ஆரோக்கிய பாதிப்பு வரும், கேர்ஃபுல்லாக பாதிக்கும். போன தடவை நான் சொன்னேன், சில மரணங்கள்லாம் நடந்த போப்பாண்டவர் கூட இருந்திருக்காரு. சில மரணமெல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள், பேர் சொல்ல வேண்டிய நீங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க இந்த உயிர் சேதங்கள்லாம். இப்போ இது பெரிய அளவில் வர வேண்டிய உயிர் சேதம் காஷ்மீரில் பாதிச்சது 27 பேரோட. 27 பேர் அப்படி நல்லா கவனிக்க, 27 பேரும் தொட்டதுக்கே இவ்வளோ பெரிய பாதிப்பு வருது. மீதி பேர்லாம் வந்து தூர தேச பிரயாணங்களை இப்போ பண்ணக்கூடாது. இந்த வருஷம் நான் போனதுலேயே சொல்லிட்டேன், போனதுலேயே இந்த வருஷம் வருஷ பிறப்புலேயே இந்த சனி பயிற்சியிலையும் சொல்லியிருக்கேன், தூர தேச பிரயாணங்களை தவிர்க்கணும்.
ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நம்ம இந்த சீசன் வெய்ய சீசன் நம்ம டூர் போகிற பாருங்க, லாங் டிஸ்டன்ஸ் போகிறதுல எச்சரிக்கையாக இல்லாட்டி பாதிப்பு வரும்.
சிம்ம ராசிக்காரங்க இந்த கிரக பெயர்ச்சி காலகட்டத்துல இவங்க புடிச்சுக்க வேண்டிய ஒரு கடவுள் அப்படின்னா அது யாருங்கய்யா?
திரிபுர சுந்தரி அம்மன் தான். அம்மனை பிடிச்சிக்கணும். அம்மன் நம்மளுடைய என்னென்ன வழிபாடு இருக்குதோ அம்மன் வழிபாடு தான் அதுக்கு ரொம்ப முக்கியம். அதில் திரிபுர சுந்தரி, லலிதா பரமேஸ்வரி, லலிதா சகஸ்ரநாமம் இது மாதிரிலாம் சொல்லலாம். இவங்க மெயினாக செய்ய வேண்டியது என்னென்னா, பௌர்ணமி வருது பாருங்க. ஏன்னா பௌர்ணமி 7ல் ராகு வேற இருக்கார். பௌர்ணமி காலங்களில் பூர்ண நிலவில் இருக்கிற போதோ அல்லது அவங்க பிறந்த நாள்லேயோ வெண் பூசணிக்காயில் தீபம் போடுவாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆமாங்கய்யா.
இந்த வெண் பூசணிக்காயை ரெண்டாக விட்டு தீபம் போடுவாங்க. அதை அம்மன் கோயிலில் போடுறது விசேஷம். அதுதான் உங்களுக்கு பரிகாரம். அது இல்லாமல் லலிதா பரமேஸ்வரி வழிபாடு செய்யணும். ஆண் பெண் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அம்மன் வழிபாடு தான் சிம்மராசிக்கு இப்போ முக்கியம்.
சிம்ம ராசிக்காரங்களுக்கான பலன்கள் பார்த்தோம். அடுத்து கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த 4 கிரக பெயர்ச்சிகள் என்ன மாதிரியான நன்மைகளை செய்ய காத்திருக்குங்கய்யா?
கன்னி ராசிக்கு உங்களுக்கு வந்து சமசப்தமத்தில் சனி இருக்கார். அவர் பார்க்குற வீடு நட்பு வீடு. இதை சாதாரணமாக பார்த்தா கன்னி ராசிக்கு கண்ட சனி 7ல் இருந்தால் கண்ட சனின்றுவாங்க. அடுத்தது கன்னி ராசிக்கு 8க்கு வர்றாரு, அது அஷ்டம சனின்றுவாங்க. அப்போ கண்ட சனி 2.5 வருஷம், அஷ்டம சனி 2 வருஷம், 5 வருஷம் அந்த கன்னி ராசியில் பிறந்தவங்க என்ன ஆவாங்க பாருங்க. அப்போ அங்கே அந்த இடத்துல எங்கே தப்பு நடக்குதுன்னா, இந்த கன்னி ராசி யோகாதிபதியே சனி தான். அவர் எங்கே போனால் என்ன உங்களுக்கு? கன்னி ராசிக்கு யோகாதிபதியே சனி தான். அவர் எங்கே இருந்தாலும் சரி யோகத்தை கொடுத்து தான் தீரணும் இல்லைங்களா? அப்போ 7ல் இருக்கார் சனி, வந்து 7ல் இருக்கார் களத்திரஸ்தானத்தில். களத்திரஸ்தானத்தில் சனி இருக்கிற போது அந்த சிம்மராசியோட களத்திர ஸ்தானாதிபதியே சனி தான். அங்கே ராகு இருக்கார். இப்போ கோச்சாரத்தில் 8க்கு சனி வந்துட்டார், 7க்கு, அடுத்தது 8க்கு வர்றார். அப்போ கன்னி ராசியோட 7, 8ல் சனி சஞ்சாரம் பண்ணும்போது கண்ட சனியும் அஷ்டம சனியும் சேர்ந்து வருது பாருங்க. எப்பவுமே அது அப்படித்தான் வரும், எல்லா ராசிக்கும் அப்படித்தான் வரும். அப்போ இந்த கண்ட சனியும் அஷ்டம சனியும் சேர்ந்து வரும்போது இவங்களை பாதிக்கும். கண்ட சனியில் ஜாக்கிரதையாக இருக்கும், அஷ்டம சனி இப்போ 5 வருஷம் வருது அப்போ மொத்தம். அப்போ இந்த 5 வருஷத்தில் அவங்களுக்கு எந்த சுபகாரியம் பண்ண வேண்டாமா? அவங்க வீட்டில் குடும்பத்தில் குழந்தைங்க இருப்பாங்க, கணவன் இருப்பாங்க, குடும்பம் இருக்கும், உறவுகள் இருப்போம், அதெல்லாம் பார்க்க வேண்டாமா? அப்போ உறவுகளில் வைத்திய செலவு வரும், உறவுகளில் வைத்திய செலவு இருக்கும். இந்த ஜாதகத்துக்கு சிம்மராசிக்கு எந்த காரணம் கொண்டும் யோகாதிபதி சரியாக வர்றதுனால கெடுக்கக்கூடியவரே அல்ல. ஜோதிடம் என்பது வந்து அவங்களுக்கு வரக்கூடிய கஷ்டத்தை அவங்களை காப்பாற்ற வழி சொல்கிறதுக்கு தான் ஜோதிடம்.
இல்லைங்களா? அவங்களுக்கு வர்ற கஷ்டத்தை கஷ்டப்படுவீங்கன்னு சொன்னதுக்காக ஜோசியம் பார்க்கறது. அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா இந்த தீபம் போடுறதா, வெண்பூசணி தீபம்.
இப்ப கன்னிராசிக்காரங்களுக்கான திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு, தொழில் முன்னேற்றம் இது சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்?
நான் பல முறை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, கன்னி ராசியில் புதன் ஆட்சி உச்சமும் பெறார். கன்னி ராசி ஒரு ராசியில தான் ஒரு கிரகம் ஆட்சி உச்சமும் பெறும். வேற எந்த ராசியில ஆட்சி வீடு வேறு உச்ச வீடு வேறாதான் வரும். அப்போ கன்னி ராசிக்கு மட்டும் 12 ராசியில அபரிமிதமான ஒரு யோகம். அந்த ராசியை பயன்படுத்திக்கிட்டவங்க யாராக இருந்தாலும் நல்லா இருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கன்னி ராசி உங்களுக்கு தெரியும். கன்னி ராசிங்கிறது யாருக்கு? யாருங்க? அம்பாள் தானே. அம்பாள் தான் கன்னி ராசிக்கு அதிபதி. யோகாதிபதியே சனியாக வந்து கெடுக்கக்கூடிய கிரகமே நட்பு கிரகமாக இருந்தார். சனி வந்து கெடுக்கிறவர், சோதனை பண்ணுறவர், எல்லாரையும் நமக்கு அடையாளம் காட்டி கொடுக்குற ஒரு சனி தான். இப்போ நண்பர்களாக பழகிட்டு இருப்பாங்க, கஷ்டம் வரும்போது அவன் நண்பனாக இருக்கானா அப்படிங்கிறது சனி தான் காட்டி கொடுப்பார். அப்போ நம்ம உஷாராயிக்கிறதுக்காக கணவனோ மனைவியோ குழந்தையோ உறவோ சொந்தமோ பந்தமோ சனி வரும்போது நம்ம நம்பினவங்கெல்லாம் நமக்கு சாதகமானவங்களா பாதகமானவங்களான்னு காட்டி கொடுத்துருவார். இதுக்கப்புறமா நீ உஷாராக இருந்து பொழைச்சிக்கோன்னு. அப்போ கன்னி ராசிக்கு யோகாதிபதி அவர் தான், ஆறாம் இடத்தாதிபதி அவர் தான், ரோகாதிபதி அவர் தான், யோகாதிபதி அவர் தான். ஆனால் ஆறில் சனி ரோகத்தை பண்ணக்கூடாது. அதனால் கன்னி ராசிக்கு பெரிய பாதிப்புகளோடு இருக்காது. ஆனால் இந்த வெண்பூசணி தீபம் அம்மனுக்கு போட்டே தீரணும். அதை செய்யலைன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அது அவங்க சௌகரியத்தை பொறுத்தது.
இப்ப கன்னிராசிக்காரங்களினுடைய இல்லற வாழ்க்கை, குடும்ப ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குங்க ஐயா?
கன்னி ராசிக்கு முதல்ல 7ல் சனி இருந்தார். இப்போ 7ல் சனி இருக்கார் இல்லையா? யார் பொறுப்பாக இருக்கணும்? யார் ராசிக்கு 7ல் சனி இருக்குதோ அவங்க தான் பொறுமையாக இருக்கணும், அவங்க தான் சகிப்புத்தன்மையாக இருக்கணும், அவங்க தான் அன்பு பாசத்தோடு இருக்கணும். இல்லைன்னா இல்லற வாழ்க்கை பாதிக்கத்தான் செய்யும். 7ல் வந்திருக்கார் இல்லையா?
கண்டிப்பா
அதுக்காக நம்ம அந்த 7ல் சனி இருக்கிற போது எச்சரிக்கையாக இல்லாமல் நாமே வேணும்னு வம்பு வழக்குகளை எடுத்துக்கிட்டு சண்டை சச்சரவு பண்ணிக்கிட்டு குடும்பத்தில் பிரிவினைகள் ஏற்பட்டால் அதுக்கு யார் காரணம்?
நம்ம தான் காரணம்.
நம்ம தான் காரணம். அப்போ நாம் என்ன செய்யணும்? நமக்கு தான் கண்ட சனி. அப்போ நம்ம தான் பொறுத்து போகணும். ஆணுக்கு இருந்தால் ஆணுக்கு கன்னி ராசியாக இருந்து 7ல் சனி இருந்தால் அந்த ஆண் தான் மனைவிக்கு பொறுத்து போகணும். பொண்ணுக்கு இருந்தால் பொண்ணு தான் கணவனுக்கு பொறுத்து போகணும். யாருக்கு இருந்தாலும்.
கன்னிராசிக்காரங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல சாத்தியமாங்க ஐயா?
கன்னி ராசிக்காரர்கள் திருமண விஷயத்தில் ஏமாந்துட்டால் மருது விவாகம் வரும். அதனால் இந்த நேரத்தில் திருமண விவாகம் கன்னி ராசிக்காரர்களுக்கே திருமணம் வந்து இறைவனால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் தான் நிலைச்சு நிற்கும். நீங்களாக ஏற்பாடு பண்ணுறது நடக்காது.
அப்போ என்ன செய்யணும், இப்போ பேசாமல் விட்டுறது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அந்த நேரம் வரும். கன்னிராசிக்கெல்லாம் உயர்ந்த கல்வி, அதாவது ஹையஸ்ட் பிரைன் அவங்க அதிர்ஷ்டத்திலேயே கன்னிராசி உச்சகட்ட பிரைன். அதை பயன்படுத்தணும். கன்னிராசி எப்படி பயன்படுத்தணும்? நல்லா படிக்க வைக்கணும், நல்ல வேலை வாங்கணும், நல்ல அந்தஸ்து கொண்டு வரணும். நீங்கள் அதெல்லாம் விடாமல் வெறும் சமையல் கட்டில் சோறாக்குற மாதிரி போட்டால் என்ன பண்ணுறது? அவங்கள படிக்க வைக்கணும். இந்த கன்னிராசி யார் வீட்டில் பிறந்தாலும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுங்க, உலகத்தில் யார் வீட்டில் எந்த மூலையில் எந்த சாதாரண குடும்பத்தில் கன்னிராசி பிறந்தாலும் அது ராஜபோகமாக வாழும். அது மற்றவங்களை கட்டி காப்பாற்றும்.
ஐயா, இப்ப கன்னி ராசியில இருக்க பெண்களுக்கும் இல்லத்தரசிகள், வேலைக்கு போறவங்க, இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் எப்படி இருக்குங்க ஐயா?
பெண்கள் வந்து இல்லத்தரசியாக இருந்தாலும் நல்லவங்க தான், வேலைக்கு போனாலும் நல்லவங்க தான். கன்னிராசியை கெடுதல் சொல்ல முடியாதுங்கிறதுக்கு முதல் ஆட்சி வீடுங்கிறனால அவர் சனிக்கு நண்பன், சுக்கிரனுக்கு நண்பன், எல்லாத்துக்கும் களத்தரக்காரனுக்கு நண்பன், ஆயில்காரனுக்கு நண்பன், களத்தர ஸ்தானத்துக்கு யோகாதிபதி எல்லாத்துக்கும் நண்பன். அதனால கன்னிராசிக்காரர்களை வந்து வேலைக்கு போனாலும் அவங்க உயர்ந்த இடத்துக்கு வருவாங்க. வீட்டில் இருந்தாலும் வேலைக்கு போனதை விட உயர்ந்த இடத்துல தான் இருப்பாங்களே தவிர தாழ்ந்து போக மாட்டாங்க. கன்னிராசி எந்த சூழ்நிலையில் ஒரு வீட்டில் இருந்தாலும் அந்த ராசி யார்கிட்ட எப்பவும் கையேந்த நிலைமையே வரவே வராது. ஏன்னா முதல் ஆட்சி உச்சமாக இருக்கிறதுனால அவங்க யோகசாலி தான், மகா யோகசாலின்னு சொல்லணும். யோகசாலி வேறு, மகா யோகசாலி வேறு. அவங்க சொர்ணத்தாலும் சிறந்திருப்பாங்க, தங்கத்தாலும் சிறந்திருப்பாங்க, மண்மனையாலும் சிறந்திருப்பாங்க. பொன்பொருள், மண்மனை, செல்வம், பதவி, புகழ் எல்லாத்துலேயும் அவங்க உயர்ந்து. அவங்க எதில் கொண்டு போகிறீங்களா? வீட்டில் சமையல்காரியாங்கன்னா சமையல் சுவையாக இருக்கும். உத்தியோகத்துக்கு அனுப்புனா உத்தியோகத்தில் உயர்ந்திருப்பாங்க. அரசியலில் போனால் அரசியலில் உயர்ந்திருப்பாங்க. அவங்கள அண்டி தான் மற்ற ராசிகள். நம்ம உறவுகளில் யார் வீட்டில் அவங்க வீட்டில் கன்னி ராசி இருந்தால் அந்த ராசி அண்டி படைச்ச ராசி தான் வாழுமே தவிர அந்த ராசி யாரையும் போய் அண்டி படைக்காது.
ஐயா, இப்ப கன்னி ராசிக்காரங்களுக்கு கல்வி சார்ந்த விஷயங்கள், கலைத்துறை சார்ந்த விஷயங்கள், விளையாட்டு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குங்க
எல்லாத்துக்குமே அவங்க இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க. படிப்பில் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க, கல்வியில் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க, அவங்க விளையாட்டில் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க. ஆனால் அதில் யாரும் அதுக்கு அனுப்பணுமில்ல. படிப்பில் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க தான் நல்ல ஒரு ஹையஸ்ட் டாக்டருக்கு படிக்க வைக்கலாம், வக்கீலுக்கு படிக்க வைக்கலாம். அப்படின்னா எந்த உயர்ந்த கல்வியும் பெற்றோர் கொடுத்துருந்தா கன்னிராசி ராயல் வாழ்க்கை வாழும். அதே மாதிரி உடல் சார்ந்து சில சிறு உபாதைகள் வரும். அது சின்ன சின்ன உபாதைகள் வரத்தான், அது ரொட்டீனாக வர்றது தான். அது ஒன்றும் ஒரு டார்ச்சர் வரும், ஒரு யூட்ரேஷன் ட்ரபுள் வரும், ஒரு ஜுரம் வரும், இந்த மாதிரி நார்மலாக ஒரு பிபி வரும். இதெல்லாம் அவங்க உழைப்பின் காரணமாகவும் மனவேதனை, மன உளைச்சலின் காரணமாக அவங்க ஆரோக்கியம் பாதிக்கலாம். அந்த மன உளைச்சலே படக்கூடாது. Take it easy.
அப்படின்னு போயிட்டாங்கன்னா கன்னிராசி டாப் மோஸ்ட் லைஃப் இருக்கும். எதையும் ஓவர் திங்க் பண்ணுவாங்க, அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ இப்படி. ஏன்னா அட்வான்ஸ் பிரெயின் அவங்களுக்கு, டபுள் ஆக்ஷன் பிரெயின். அது ஆட்சி பலமும் இருக்குது, உச்ச பலமும் இருக்குது. அதனால் ரொம்ப ஹையஸ்ட் பவர் அவங்களுக்கு. அப்போ உங்களுக்கு அளவுக்கு மீறி இப்போ கரண்ட்டு பல்பில் 1000 வாட்ஸ் பல்புக்குள்ள கரண்ட்டில் விட்டு 10,000 வாட்ஸ் போட்டிங்கன்னா பஸ்ட் ஆயிரம் தான். அப்போ அவங்க சிந்திக்கவே வேண்டியதில்லை. அவங்களுக்கு யாரும் எந்த கெடுதலும் பண்ண முடியாது.
இப்போ கன்னி ராசியில இருக்கவங்களுக்கு அரசியல் மற்றும் பொது வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கும்?
எந்த எடுத்தாலும், அரசியல் எடுத்தாலும், பொது வாழ்க்கை எடுத்தாலும், குடும்பமாக இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும், கூட்டாக இருந்தாலும், எதை தொட்டாலும் அவங்க தொட்டது பொண்ணாகும்.
இந்த காலகட்டங்கய்யா,
இந்த காலகட்டம் எந்த காலகட்டமும் கன்னிராசி அது பர்மனன்ட் லக், பர்மனன்ட் அதிர்ஷ்டம் அது. இந்த காலகட்டம் அதான் சொன்னேன், கன்னிராசி இந்த காலகட்டமும் நல்லா அந்த பர்மனன்ட் ராசி அது. அது வந்து பிறந்ததுலேருந்து கீழே போகாது. அதை தெரிஞ்சு வளர்த்துற பெற்றவங்க வளர்த்திருந்தா அவங்க டாப்பில் இருப்பாங்க, கட்டிக்கிட்ட வளர்த்துனா அவங்க டாப்பில் இருப்பாங்க, குழந்தைக்கு மதிச்சா அவங்க டாப்பில் இருப்பாங்க, அரசியல் மதிச்சா அவங்க டாப்பில் இருப்பாங்க. கீழே உள்ளவங்களா இருந்தாலும் அதிகாரிகள் அவங்க நினைச்சா உயர்ந்த பதவிக்கு வருவாங்க. அதனால் அந்த கன்னிராசி யாராலையும் கெடுக்க முடியாது. கன்னிராசி கன்னியா லக்னம்.
இந்த கன்னி ராசிக்காரங்க இந்த காலகட்டத்துல கையை பிடிச்சிக்க வேண்டிய கடவுள் அப்படின்னா அது யாருங்க
அவங்க கடகராசி ராமனை தான் பிடிச்சிக்கணும். கன்னிராசிக்கு லாபராசி கடகராசி தான். கடகராசிக்கு ராமனை பிடிச்சிக்கலாம், அம்பாள் காளியை கும்பிடலாம், திரிபுர சுந்தரி கும்பிடலாம். அவங்களுக்கு ரொம்ப பவர் அம்மன் தான். இப்போ சிலர் பார்த்துக்கிட்டா கன்னிராசிக்காரரு நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது, முருகன் கோயிலுக்கும் போவாங்க. இவங்களுக்கு யார் தேவதை கன்னிராசிக்கு? இவங்க விஷ்ணு, ஆப்போசிட்டாக போவாங்க. முருகனை கும்பிடலாம், தப்பு இல்லை. ஆனால் கன்னிராசிக்காரருக்கு அம்மன் தான், முழுக்க முழுக்க அம்மன் தான். அதே மாதிரி பௌர்ணமியில் இந்த தீபம் போடலாம். ரெகுலராக கூட ஒரு பூச்சணிக்காய் வாங்கிட்டு போய் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி திருப்பி போட்டு வந்தால் என்ன நஷ்டம்? வெண்பூசணியில் தீபம் போடுறது தான் கன்னிராசிக்காருக்கு அபரிமிதமான யோகத்தை கொடுக்கும். அவங்களுக்கு வாகனம் இருக்கும், வீடு இருக்கும், நகை நட்டு இருக்கும், சொத்து சொத்து எல்லாம் சேரும். ஒன்றுமே இல்லாமல் நிராயுதமானியாக இருந்தாலும் கூட படிப்படியாக படிப்படியாக மேலே தான் வருவாங்களே தவிர ஒரு நாளும் கன்னிராசி கீழே போகாது. அந்த கன்னிராசியை சார்ந்தவங்களும் கீழே போக மாட்டாங்க.
சார்? கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து சொல்றது எல்லாமே ரொம்ப பாசிட்டிவா, இந்த யோகம் அவங்களுக்கு இருக்கு, அந்த யோகம் இருக்குன்னு சொல்லி ஒரே யோக ஜாதகமா இந்த கன்னிராசிக்காரங்க ஜாதகம் இருக்கு.
நான் சொல்லலைங்க, பஞ்சாங்கம் சொல்லுது. கன்னிராசியில முதல் ஆட்சி உச்சமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த மாதிரி யோகம் உண்டுன்னு
இது எந்த பாதிப்பையும் கொடுத்துறாதாங்க?
பாதிப்பதை. அதனால முதலே உங்களுக்கு சொன்ன அட்வான்ஸ் மைண்ட் இருக்குது இல்லை அவங்களுக்கு. அதனால எப்போவோ நடக்கிற விஷயத்தை இப்போ நினச்சிக்குவாங்க. அவங்க என்ன பண்ணக்கூடாது, ஈகோ பார்க்கக்கூடாது, சந்தேகப்படக்கூடாது, யார் கூட சண்டை போடக்கூடாது. அமைதியே மகாலட்சுமி ஸ்தானம் அவங்களது. அமைதியாக இருந்தால் அவங்க வாழ்க்கை அமைதியாக இருக்கும். தேவையில்லாத விஷயங்கள் நினச்சிக்கிட்டு போட்டு குழப்பிக்கிட்டாங்கன்னா அவங்க எவ்வளவு அன்பு காட்டுறாங்களோ அவ்வளவு அடிக்கவும் செய்வாங்க. அப்போ அதை என்ன செய்யணும், அவங்க தானே தெரிஞ்சுக்கணும். இப்போ 7ல் சனி வந்திருக்கால, அப்போ யோக ஜாதகம் தான் அவங்க கோபத்தினாலையும் முன்கோபத்தினாலையும் வேகத்தினாலையும் அவங்களுக்கு ரொம்ப ஆத்திரம் வரும், அகோரமாக வரும். அகோரம் சாதாரணமாக இல்லை, வந்தால் மண்டையெல்லாம் பிச்சுக்குவாங்க, அவங்களே அடிச்சுக்குவாங்க.
யாரையும் தொந்தரவு அவங்களுக்கு அவங்களே கூட அடிச்சுக்குவாங்க. அப்போ பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிடும். அதனால் கன்னிராசிக்காரர் அந்த கோபதாபத்தை விட்டுறணும். எதை நாம் தடுக்க முடியும்? எது நடந்தாலும் நம்ம தடுக்க முடியாது. அப்போ எது நடக்கக்கூடாதோ அது நடக்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டோம்னா, கன்னிராசிக்காரர் தப்பாக நினச்சிக்கிட்டா தப்பாகவே நடக்கும், ரைட்டாக நினச்சிக்கிட்டா ரைட்டாகவே நடக்கும். சண்டை போட்டுக்கிட்டா யோகம் போகும், சமாதானமாக இருந்தீங்கன்னா யோகம் வரும். யோக ஜாதகத்தை நீங்கள் கெடுக்கிறது நீங்கள் தானே. அப்போ சனி இங்கே வர்றாருல்ல. இப்போ ராகு வேறு 7ல் இருக்கார், சனி வேறு 8, சனி வேறு 7ல் வர்றாரு, ராகு வேறு 6ல் வர்றாரு. இப்போ இந்த 7ல் இருக்கிற சனியை கெடுக்காமல் இருக்க 6ல் வர்ற ராகு காப்பாற்றிடுவார்.
சரிங்க.
அந்த ராசி புதனே சாந்தமான கிரகம். அந்த ராசியில் உத்தர நட்சத்திரமாக இருந்தால் கொஞ்சம் கடுக்கடுப்பாக இருப்பாங்க, கோபதாபமாக இருப்பாங்க. அந்த ராசியே கௌரவத்தை ரொம்ப எதிர்பார்க்கும். உத்தரம், அஸ்தம், 2 சித்திரை, இந்த 3 நட்சத்திரம் கன்னியில் இருக்குது. உத்தரம் அக்னி வேகம், செவ்வாய் சித்திரை வந்து பிளட்டு சூடு பிபி, சந்திரன் வந்து ரொம்ப ஸ்டேட்டஸ். நம்ம எதிரில் இருக்கிறவங்களுக்கு மரியாதை இருக்காதா, அவங்களுக்கு அந்தஸ்து இருக்காதா, அவங்களுக்கு ஒரு பவர் இருக்காதா, அதெல்லாம் நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன வந்தாலும் அவங்க கோபத்தினால அவங்களுடைய அதிர்ஷ்டத்தை இழப்பாங்க. அந்த கோபத்தை தானம் பண்ணிட்டாங்கன்னா கன்னிராசிக்காரர் யாராக இருந்தாலும் சரி, ஈவன் தான் ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் கோபம் வரலன்னா அவங்க அதிர்ஷ்டக்காரன்னு கண்டுபிடிச்சிக்கோங்க. கோபம் வந்தாலோ எதிர்த்து பேசுகிறாலோ சண்டை போட்டாலோ கன்னிராசி ஆப்போசிட்டாக வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அப்போ கன்னிராசியை திட்டலாமா? திட்டக்கூடாது. பின்ன யாரை சொல்லணும்? கன்னிராசி யாருக்கு பிறந்ததோ அவங்க பொருத்தமில்லாம பண்ணியிருந்தா கன்னிராசி பாதிக்கும். அதுக்காக கன்னிராசி கெட்டதில்லை. பெற்றவர்களுடைய ராசி ஒத்துக்காம இருந்ததுன்னா கன்னிராசி. அப்போ அந்த கன்னிராசி எங்கே அதிர்ஷ்டமாக இருக்குது, எங்கே பாதிப்பாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமாங்க ஐயா.
கன்னிராசி மாதிரி நல்ல ராசி இல்லை. ஆனால் கோபம் வந்துட்டால் அவங்கள மாதிரி ஒரே சாக்கில் அடித்து போட்டு தூக்கி போட்டுருவாங்க.
கண்டிப்பாங்க.
என்னங்க, சாதாரண கண்ணில் அடிக்க மாட்டாங்க, பாம்பு போட்டுருவாங்க. கன்னிராசிக்காரரு போட்டால் பாம்பு, இல்லாட்டி பொன்மாலை தான். அது இயற்கையினுடைய அவ்வளவு பவர் இருக்கிற போது அதை அவங்க நல்லதுக்கு பயன்படுத்தணும், கெட்டதுக்கு பயன்படுத்தணும். கோபத்தை தானம் பண்ணால் கன்னிராசி மாதிரி அதிர்ஷ்ட ஜாதகம் இல்லை. கோபம் வந்தால் கன்னிராசி மாதிரி மோசமான ஜாதகமும் இல்லை. ஏன்னா இங்கே ஆட்சி உச்சம் ரெண்டும் இருக்குது. பார்வையில் பாவக்கிரக குரு வீடு வந்துருச்சு இல்லையா? ஏழுல புதனுக்கு குரு விரோதி, அவர் தான் களத்திர ஸ்தானாதிபதியாக வர்றாரு, சுகஸ்தானாதிபதியாக வர்றாரு. அது மாதிரி அன்பு பாசம் அதிர்ஷ்டம் யோகம் உள்ள ஜாதகமும் இல்லை. அது அப்படியே ஆப்போசிட்டாக மாறுச்சுன்னா அது மேலே தப்பு கிடையாது. இருக்கிற நம்ம இப்போ நம்ம அப்பா அம்மா பிளட்டு தானே பிள்ளைக்கு வரும்.
அப்போ அவங்க அதிர்ஷ்டம் இல்லாமல் இருந்தாலும் பிள்ளையும் பாதிக்கும், அது எந்த ராசியாக இருந்தாலும்.
கண்டிப்பாங்க. நிச்சயம்.
அப்போ நம்ம என்ன செய்யணும்? அதுக்குண்டான பரிகாரத்தை தேடிக்கிறோம். பரிகாரம் என்ன? அம்மன் வழிபாடும் வெண்பூசணி தீபமும் தான். எப்பவுமே கன்னிராசி மாதிரி ஒரு வீட்டில் கன்னிராசி இருந்தால் அந்த வீடு கோயில் மாதிரி. இப்போ நீங்கள் பாருங்கள், திருப்பதி வெங்கடாச்சலபதி இருக்கார், கோபக்காரரா? எங்கேயாவது கன்னிராசி பெருமாளுடைய ராசி. பெருமாளுக்கு எங்கேயாவது கோபம் வந்திருக்குதா? கிருஷ்ணனுக்கு வந்திருக்குதா? அவ்வளோ பெரிய யுத்தத்தை கூட சிரிச்சுக்கிட்டே தான் செஞ்சார். கன்னி ராசி டென்ஷன் ஆனாலோ கோபம் வந்தாலோ வேறு ஏதாவது விஷயங்களுக்காக ஆக்ரோஷப்பட்டாலோ டோட்டல் ஃபேமிலியும் பாதிக்கும்.
கண்டிப்பாங்க.
அதனால் அப்போ அவங்களை விட்டு எல்லாரையும் விளக்கும். இந்த கன்னிராசி கோபத்தை தூக்கி தானம் பண்ணிட்டு, கோபத்தை தானம் பண்ணிட்டா கன்னிராசி வெகு சீக்கிரத்தில் உயர்ந்த அந்தஸ்துக்கு இருப்பாங்க.
நிச்சயமா நிச்சயமா இதை பார்க்குற கன்னிராசிக்காரங்க கோவத்தை குறைச்சிட்டு கோவத்தை தானம் பண்ணிட்டு
கோபத்தை தானம் பண்ணணும். நீங்கள் அன்னதானம் பண்ணியோ சொர்ணதானம் பண்ணியோ பூமி தானம் பண்ணியோ பிரயோஜனம் இல்லை. கன்னிராசி கோபத்தை தானம் பண்ணணும்.
சிம்மராசிக்காரங்களுக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கும் இப்ப இந்த 4 கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் என்ன மாதிரியான நன்மைகளை தரப்போகிறது, எந்தெந்த இடங்கள்ல கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றிங்க ஐயா.
நன்றிம்மா, வணக்கம்.